DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது நம் விருந்தினர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வாரந்தோறும் நம்ம பல்வேறு துறை சார்ந்த விருதாளர்கள், வெற்றியாளர்கள், சாதனையாளர்களை தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவர் தமிழ் பேராசிரியர், பாடலாசிரியர், கவிஞர், திரைப்பட நடிகர்னு பல முகங்கள் இவருக்கு இருக்கு. தமிழக அரசின் சிறந்த ஆசிரியருக்கான விருதினை பெற்றவர் இவர். தொடர்ந்து இலக்கிய துறையில இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால பல இலக்கிய விருதுகளையும் இவர் பெற்றிருக்கிறார். கவியரங்கங்களின் கதாநாயகன், இலக்கியங்களின் இளவரசன் என்று பாராட்டப்பட்டவர் பேராசிரியர் சொற்கோ இரா. கருணாநிதி அவர்களை தான் இன்றைய நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி சார், மிகவும் பெருமையாகவும் இருக்குது சார். நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார். உங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. முதல்ல உங்களுடைய குழந்தை பருவம் அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம் சார். சொல்லுங்கள் சார், நீங்கள் எங்கே பிறந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு ஊர் வந்து புதுக்கோட்டை. அறந்தாங்கி வந்து எங்கள் அம்மா பிறந்த ஊர். எங்கள் அப்பா வந்து ஆவுடையார் கோயில். பூர்வீகம்னு பார்த்தா அறந்தாங்கி பக்கத்தில் ஒரு கிராமம் கூத்தாடி வயல். இதுதான் நாங்கள் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே புதுக்கோட்டை தான். புதுக்கோட்டையில் உசிலங்குளம்னு ஒரு இடம். அந்த இடம் ஒரு கிராமப்புறம் மாதிரி ஒரு நகர்ப்புறம். படித்தது எல்லாமே வந்து பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடம் படித்தேன். MA, MPhil, PhD எல்லாமே அழகப்பா யூனிவர்சிட்டியில் படித்தேன். பிஏ வந்து நான் வரலாறு, MA, MPhil, PhD படித்தேன். இதில் என்ன முக்கியமான செய்தினா, நான் சிறு வயதுலேருந்து 50 மார்க்குக்கு மேலே வாங்கினதில்லை. ஆமாம், ஆனால் நான் எம்ஃபில் வந்து கோல்டு மெடல் ஆகிட்டேன்.
ஓ,
PhD gold medalist. அது என்ன காரணம்னா, குழந்தைங்களை வந்து படிக்கலை படிக்கலை யாரும் திட்டக்கூடாது. அவங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி அதில் விட்டுறணும். எனக்கு வந்து விருப்பம் பாடல், கவிதை எழுதுறது, பேச்சு போட்டிக்கு போகிறது, கட்டுரை எழுதுறது. இதில் வந்து எங்கள் வீட்டில் வந்து அதுக்கு வந்து ரொம்ப ஒத்துழைப்பு, ஊக்கம் கொடுத்தாங்க. இப்போ முதல் தமிழ் ஆசிரியர்னால் எங்கள் அப்பா தான். அவர் ராம
அப்போ நீங்கள் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதே உங்களுடைய கவிதை எழுதுகிற அந்த பயணத்தை ஆரம்பிச்சிட்டிங்களா சார்?
இல்லை, நான் ஆமாம், 6ஆம் வகுப்புலேயே ஆரம்பிச்சிட்டேன். 6ஆம் வகுப்புல எனக்கு அதுக்கு காரணம் வந்து பாரதியாருடைய கவிதைகள். என்னுடைய நண்பர் இளங்கோன்னு புத்தகம் கொடுத்தாரு. அதில் உள்ள எதுகை முனையெல்லாம் வச்சு நானே ஒரு பாடலாக எழுதுறது. அவர் பாவேந்தருடைய பாடல், பாவேந்தர் பாரதிதாசன், அப்புறம் கலைஞருடைய. எங்கள் அப்பா வந்து இரவு பாடசாலை மாதிரி நாங்கள்லாம் படுத்திருக்கும்போது இரவு பாடசாலை மாதிரி அவர் 9வது தான் படித்தார். அவர் பாடல்கள், கலைஞருடைய கவிதைகள்லாம் வசனமாக அழகாக எல்லாத்தையுமே அவர் மேற்கோள் பண்ணி சொல்லுவார். அதுதான் அந்த அவருடைய அந்த அந்த அப்படி கேட்டு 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 கற்றில நாயினும் கேட்டல் நன்று. அதை கேட்டு கேட்டு எனக்கு எல்லாமே வந்து, ஓ இவ்வளவு அழகு இருக்கோ மொழியில். அப்படியே கலைஞருடைய பெரிய பல பாடல்களை, பல கவிதைகளை, பல கட்டுரைகளை, பேச்சுகளை அப்படியே மனப்பாடமாக சொல்லுவார்.
மிகப்பெரிய தாக்கம் பாரதி, பாரதிதாசன், கலைஞர் இவங்களால தான் நான் கவிதை எழுதி பாடல் எழுத ஆரம்பித்தேன்.
ஓகேங்க சார். ஆனால் நீங்கள் கவிதை எழுதுறதுலையும் குறிப்பாக மரபு கவிதைகள் நிறைய எழுதுறீங்க சார். இப்போ நிறைய பேர் புது கவிதைகள் எழுதுறாங்க, ஹைக்கூ கவிதைகள்லாம் எழுதுறாங்க. ஆனால் உங்களுக்கு மரபு கவிதைகள் பிடிக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
ஒரு அருமையான கேள்வி என்னென்னு கேட்டால், மரபு கவிதையில் இருக்கக்கூடிய விஷயம் புது கவிதையில் இருக்குமான்னா அதை நான் சொல்ல முடியாது. நானும் ஒரு ஆய்வாளர் தான். எனக்கு கீழே நிறைய மாணவர்கள் PhD பண்ணிகிட்ருக்காங்க, பண்ணிட்டாங்க, அவார்டு வாங்கியிருக்கு. மரபு கவிதை என்பது இப்போது திருக்குறள் வந்து அது ஒரு வெண்பா, குறள் வெண்பா, அதில் இல்லாத செய்தி உலகத்தில் உண்டா? மரபு கவிதையில் இல்லாத விஷயங்கள் உலகத்திலே கிடையாது. மரபு தான் நிலைத்து நிற்கும் மகத்துவமானது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, இந்த பாக்களை மிக துல்லியமாக நுட்பமாக எழுதுவதற்கு பயிற்சியும் முயற்சியும் தேவை. எந்த கருத்தை சொல்ல வந்தாலும் அந்த மரபுல சொல்லணும். என்னுடைய கவிதைகள் முழுக்க புது கவிதை அல்ல, மரபு கவிதை தான்.
ஓகே சார்,
இது மாநில அளவில் 33 முறை முதல் பரிசு பெற்ற கவிதைகள் தான். இதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து மரபு தான்.
ரொம்ப சிறப்புங்க சார்.
இந்த வினாவில் என்ன ரொம்ப முக்கியமானது, புது கவிதை ஏன் எழுதுகிறாங்க அப்படின்னா, புது கவிதை எழுதுவதற்கு காரணம் அவர்கள் மரபு யாப்பு பயிற்சி இன்மை. ரெண்டாவது, அதை போய் எதுக்கு கஷ்டப்பட்டு எழுதிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. போகிற போக்கில் எழுத, அதாவது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து புது கவிதையிலையும் வெற்றி பெற்றவர், மரபு கவிதையிலையும் வெற்றி பெற்றார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மரபு கவிதைகள் என்பது தான் மகத்துவமானது, புது கவிதைகள் கக்கூஸ் கிறுக்கல் போன்றதுன்னு அவர் கருத்தை தான் சொல்கிறேன். ஆக புதுக்கவிதை என்பது போகிற போக்கில் யார் வேணாலும் எவர் அந்த வேலியை நீக்கிவிட்ட பிறகு கண்ட கண்ட மாடு ஆடு மாடுகள்லாம் வந்து பயிரை மேய்ந்தனன்னு எழுதுறார். இதே கருத்தையும் வைரமுத்து சொல்கிறார். ஆக மரபுக்குத்தான் மகத்துவம். திருக்குறளோட ஒரு உண்டான்னு மறுபடியும் சொல்கிறேன்.
ஓகேங்க சார். இப்போ
நான் 6ஆம் வகுப்புலேருந்தே மரபு கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க, நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் 50% மார்க்கு தான் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து காலேஜ் வந்ததுக்கு பிறகு கோல்டு மெடல் வாங்கிட்டேன் அப்படின்னு. அது எதனால சார் நடந்தது? உங்களுக்கு பிடிச்ச தமிழ் துறையவே நீங்கள் தேர்ந்தெடுத்ததுனால அது நடந்ததா, இல்லை ஆசிரியர்கள் மேலே உங்களுக்கு இருந்த அந்த ஒரு ஈடுபாடு அதனால மார்க் அதிகமாச்சா? இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி சார் நடந்துச்சு?
இது ஒரு நல்ல வினா, இதுவும் நல்ல வினா. என்னன்னு கேட்டால், இது பெற்றோர்கள் பார்த்து கொடுக்கக்கூடிய பேரண்ட்ஸு, பெற்றோர்களுக்கெல்லாம் மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான செய்தி இது. பாடல்களை, கவிதைகளை, பாடங்களை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, வந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே கஷ்டப்பட்டு படிக்காதீங்க. இது என்னுடைய அனுபவம், என்னுடைய வாழ்க்கையினுடைய புத்தகத்தை திறந்து காமிக்கிறேன். 50 கூட வாங்காதவன் கோல்டு மெடல் எப்படி வாங்கினேன்னா, நானும் என்னுடைய நண்பர் வெள்ளைச்சாமின்னு ஒரு நண்பர், நாங்கள் ரெண்டு பேரும் பாடத்தை வந்து பேசிக்கிட்டே இருப்போம். வேறு விஷயங்கள், கிரிக்கெட்டு, அது சினிமா, அதெல்லாம் எங்களுக்கு அது விருப்பம் இல்லை. பாடத்தை பற்றி அவர் பேசுவார், நான் பேசுவேன். அவரும் இப்போ பெரிய பேராசிரியர் இருக்கார், நானும் பேராசிரியர் இருக்கிறேன். ரெண்டு பேரும் நிறைவாக இருக்கும். அது காரணம் வந்து எங்களுடைய 24 மணி நேர சிந்தனையில் 20 மணி நேர சிந்தனை, பாடங்களை நண்பர்களோடு நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய பள்ளி குழந்தைகளே, நீங்கள் பெற்றோர்களே, உங்களுக்கு வேண்ட என்னுடைய செய்தியாக சொல்வது, நீங்கள் பாடத்தை நீங்கள் பேசிக்கொண்டே இருங்களேன். அதை பாடத்தை பாடமாக பார்க்காதீங்க.
அம்மாவோட பார்த்து டிஸ்கஸ் பண்ணுங்கள், அப்பாவோட டிஸ்கஸ் பண்ணுங்கள், கலந்துரையாடுங்க. நீங்கள் பரீட்சையில் பெரிய மதிப்பெண் வாங்குவீங்க, 50 பேருக்கும் கோல்டு மெடல் வாங்குவீங்க. இதான் என்னுடைய அந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பான செய்தி இது.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு பேராசிரியராக இருக்கீங்க, தமிழை இவ்வளவு தூரம் நேசிக்கிறீங்க, கவிதைலாம் எழுதுறீங்க, சினிமாலையும் நடிச்சிருக்கீங்க சார். அந்த திரைத்துறையில் உங்களுடைய அந்த நீங்கள் வர்றதுக்கு என்ன காரணமாக இருந்தது, எப்படி அந்த வாய்ப்பு அமைஞ்சது, அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை இப்போ அது நான் புரியுது. அதை இப்போ இசைஞானி இளையராஜா அவங்க வந்து உலகத்தில் மிகப்பெரிய இசையமைப்பாளர்களில் முக்கியமான ஒரு இசை மேதை. அவங்களும் உலகத்தில் மிகப்பெரிய எழுத்தாளர்களில் சுஜாதாவும் இளையராஜா அவங்களும் சேர்ந்து ஒரு போட்டி நடத்துகிறாங்க. சினிமாவுக்கு பாட்டு எழுதுறதுக்கு ஒரு போட்டி. அதில் ஒரு பல ஆயிரக்கணக்கான பேர், 25,000 பேருக்கு மேலே கலந்துக்கிறாங்க. அதில் 5,000 பேர் எடுத்து, 500 பேர் எடுத்து, 50 பேர் எடுத்து, 10 பேர் எடுத்து, 10 பேரை ஏவியத்தில் இருந்து ஒரு பத்திரிகையில், தனியார் பத்திரிகையில் அறிவிக்கிறாங்க. குமுதத்தில் அறிவிச்சதில் 10 பேரில் நான் 3 பேரை செலக்ட் பண்ணுறாங்க, 3 பேரை கூப்பிட்றாங்க. இசைஞானியுடைய இளையரா பாட்டு எழுதுருக்கு. அதில் நான் 3 பேரில் நானும் ஒரு ஆளாக இருந்தேன். அந்த 3 பேரில் நான் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் போது தங்கப்பேனா பரிசு, அதில் நான் தான் தேர்வானேன். ஒரு முதல் காதலை பற்றியே எழுதக்கூடிய பாடல் 1995 ஜூன் 9 ஏவிஎஸ் ஸ்டுடியோவில் தங்கப்பேனா பரிசு கொடுத்தாங்க இசைஞானி. அவரே பாடி அவரே இசையமைச்சு நான் எழுதின பாடல் முதல் பாடல் வெளியே வரல. அப்புறம் அழகி படத்தில் ஒரு சுந்தரி வந்தாலா அந்த முந்திரி தோப்புல தோப்புல அந்த பாட்டு கொடுத்தாரு. அப்புறம் ஜூலி கணபதினு ஒரு படம் வந்தது, பாலு மகேந்திரா மிகப்பெரிய டைரக்டர், அவருடைய பட இயக்கத்தில் ஜேசுதாஸ் அவருடைய பாடல் அந்த தேன் அமுத குரலில் நான் எழுதின பாட்டு மின்மீனி பார்வைகள் என்னென்ன கூறுது என் நெஞ்சம் ஏங்குது கண்மணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு, சின்ன சின்ன குயிலே குயிலே குரலை எனக்கு தருவாயோ, இசைஞானி இசை மனசெல்லாம் படத்தில். அப்புறம் வந்து டி ராஜேந்திரனுடைய பாட்டு ஒன்று பாடியிருப்பார், தகடு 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 மந்திரி கெப்பாடி, எல்லாரையும் சரி டி ராஜேந்தர் பாடின பாட்டு. இப்போ அண்மையில் ஒரு 3 ஆண்டுகள் முன் பெரிய கிட்டானது, இன்னமும் அந்த பாட்டு பெரிய கிட்டாயிருச்சு. லாரன்ஸ் அவங்க நடித்தது, அம்ரேஷ் ஜெயசித்ரா அம்மாவுடைய பையன் இசையமைப்பாளர், அவருடைய இசையில் அரகர மகாதேவகின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு நல்ல பெரிய வெற்றி பாட்டு. எல்லா பாடல்களையும் நான் வந்து அதிகபட்சம் வந்து நான் எனக்கு டியூன் எந்த டியூன் நீங்கள் கொடுத்தாலும் 20 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பாடல் எழுதிடுவேன்.
சிறப்புங்க சார்.
அதுக்கு இது மரபு கவிதை, அந்த டெக்னிக்லாம் எனக்கு அது வந்து தெரியும்.
ஓகேங்க சார். தங்கப்பேனாவை பரிசாக வாங்குற அளவுக்கு உங்கள் கவிதைகள் வரிகள் வந்து இருந்திருக்கு அப்படின்ட்டு.
ஆமாம், எல்லா புகழும் தமிழுக்கு தான், தமிழ் தெய்வ தமிழ் தான்.
சரிங்க சார்.
நாமெல்லாம் வந்து ஒரு ஊடகம் தான்.
ஓகே சார். நீங்கள் அல்டிமேட் ஸ்டார் உட்பட நிறைய பேரோட நடிச்சிருக்கீங்கல்ல சார், அந்த நடிப்பு அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், அது வந்து அஜித்தோடைய நண்பராக திருப்பதி படத்தில், அஜித்தோடைய நண்பராக திருப்பதி படத்தில் நடித்தேன். என்னுடைய நண்பர் வந்து பேரரசு, இயக்குனர் பேரரசு. அவர் வந்து எனக்கு பழக்கம், எங்கள் ஏரியாவில் நல்ல அருமையான கவிஞர் அவர், நல்ல அருமையாக எழுதுவார். நான் கல்லூரி காலத்தில் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது அப்புறம் நட்புல பார்க்கும்போது பேசும்போது நான் அவர்கிட்ட பாட்டு எழுத தான் வாய்ப்பு கேட்டு போனேன், பார்க்க போனேன். நான் பாட்டு அப்போ நான் படத்தில் எழுதியிருந்தேன். அப்போ கூப்பிட்டு நான் பாட்டு கொடுக்குறதா சொல்லி தான் அவர் கூப்பிட்டார். அப்புறமா அவரே நல்லா நான் சொன்னேன், நீங்கள் நல்லா எழுதுறீங்க, நீங்கள் உங்கள் பாடல் நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் சொன்னோன்னா அவருக்கு ஆச்சரியமாயிருச்சு, இப்படிலாம் இருக்காங்களே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப என்னை பிடிச்சிருச்சு.
பாட்டு நல்லா இருக்குது, நீங்கள் உங்கள் பாட்டே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நாள் சென்று அவங்க தம்பி முத்துவடு கூப்பிட்டு படத்தில் நடிங்கன்னாரு. அப்போ ஏவியத்திலுடைய தயாரிப்பில் திருப்பதிங்கிற படத்தில் பெரிய தொகை தந்து அஜித்தோடைய நண்பராக நடித்தேன். அவருடைய ஒரு 100 நாள் இருந்தேன். ரொம்ப உயர்ந்த பண்பாளர், நிறைய ஏழைங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய பண்பாளர் அஜித்தோட நடித்தேன். அப்புறம் சிதம்பரத்தில் அப்பாசாமின்னு ஒரு படம், அந்த படத்தை தங்கர் பச்சானுடைய நண்பராக நான் நடித்தேன். அதில் அந்த படத்தில் ரொம்ப பெரிய நல்ல ஒரு குடித்தா ஒரு மனித வாழ்க்கை எவ்வளோ சீரழிஞ்சு போகும், சிதஞ்சு போகும், வீணாக போகும், குடிக்கக்கூடாது, சீட்டாடக்கூடாது, குடும்பத்தை பார்க்கணும், நமக்கு காலம் முழுக்க நம்ம காப்பாற்றக்கூடிய தெய்வங்கள் நம்முடைய குழந்தைகள் தான் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்கிறதான் சிதம்பரத்தில் அப்பாசாமி. அப்புறம் நிறைய படங்களை நடித்தேன்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருந்தா சொன்னீங்க, அல்டிமேட் ஸ்டாரோட நடித்ததாகவும் சொன்னீங்க. இப்போ நீங்கள் ஒரு பேராசிரியராக இருக்கீங்க, கவிஞராகவும் இருக்கீங்க, புத்தகங்களும் எழுதுறீங்க. இதில் எது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, மனநிறைவை கொடுக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால தான் எல்லாத்துலேயுமே நம்ம பயணம் பண்ணுறோம். பாடல் எழுதுலையும் மகிழ்ச்சி தருது, மேடை பேச்சிலையும் மகிழ்ச்சி தருது. கல்லூரியில் மாணவர்கள்ட்ட போய் பேசும்போது அவங்க பூக்களில் ஈக்கள் மாதிரி லயித்து ரசித்து அவங்க கரவொலி தந்து ஆனந்தமாக இருக்கிறது மகிழ்ச்சி தருது. ஆனால் ரொம்ப முக்கியமாக கேட்குறீங்க, பாட்டா இது நடிப்பா, ரொம்ப மனநிறைவு வந்து பேராசிரியர்கள் தான்.
மனநிறைவாக கொடுக்கறது எது?
என்ன காரணம்னா, ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு அரசு கல்லூரிகளில் வந்து பேராசிரியர்கள் இன்னும் கொடுத்து வச்சது. அவங்க வந்து சாப்பாடு இருக்காது, உள்ளாடை இருக்காது, அவங்க வந்து இரவெல்லாம் விழித்திருந்து உழைப்பாங்க, பகல்லாம் வந்து கல்லூரிக்கு வருவாங்க. அந்த குழந்தைங்களை பார்க்கும்போதே ரொம்ப ஒரு மனம் வந்து கசிஞ்சிருக்கும். அவர்களுக்கு எல்லா நிலைகள்லையுமே நான் உதவி பண்ணுறது அது பெரிய நன்றியாக நான் வந்து எங்கள் பெற்றோர்களுக்கும் இந்த பிறந்த இந்த மகிழ்ச்சியாக தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா இந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காதில்ல. அவர் ஒரு குழந்தையை விளக்கேற்றதில்லை. அதில் நிறைய மாணவர்களை பெரிய லெவலில் இன்றைக்கி வந்து என்னுடைய மாணவர்கள்லாம் எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய பதவிகளில் இருக்காங்க.
அதான் நீங்கள் வந்து தங்க பேனாவை பரிசாக வாங்குனீங்க சார். பேனால நிறைய புத்தகங்களையும் நீங்கள் எழுதியிருக்கீங்க. அந்த எழுத்து அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, நான் நிறைய மரபு கவிதை புத்தகங்கள் எழுதியிருக்கேன். என்னுடைய புத்தகங்கள் மொத்தம் 21 புத்தகங்கள். அதில் வந்து ஒரு 15 புத்தகங்கள் ISBN number. ISBN நம்பர்னால் அது தகுதி சான்றிதழ், தரச்சான்றிதழ் பெற்ற நண்பர்கள். அப்போ எனக்கு கழகப்பதிப்பு, சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம்னு ரொம்ப புகழ்பெற்ற அவர் தான் இசைஞானி இளையராஜா பார்க்க வருவார். நான் அப்போ இசைஞானி இளையராஜாவுடைய காப்பி ரைட்டராக இருந்தேன். அப்போ அவர் வந்து என்னுடைய கவிதைகள்லாம் கேட்டு நான் உங்களுக்கு புக்கு போட்டு தரேன்னு சொல்லி அவர் தான் புத்தகம் போட்டார். அவர் தான் மொத மொத புத்தகம் போட்டார். வேர் நுனி வரை ரோஜாக்கள், சூரிய சும்மாடு, நிறையா புத்தகங்கள் என்னுடைய கவிதை தொகுப்புலாம் அவர் தான் போட்டார். சங்கத்தமிழ் கண்ட சாத்தனூர் புதையல். நான் தமிழ் குடிமகன் அமைச்சர்கிட்ட நேர்முக உதவியாளராக இருந்தேன், மினிஸ்ட்ரி பிஏவாக இருந்தேன். I was ministry PA.
அப்போ அவரை பற்றி அவருடைய பயோடேட்டா பற்றியெல்லாம் ஒரு கலெக்ஷன் பண்ணும்போது அதை நான் ஒரு புத்தகமாக போட்டேன். அப்புறம் இசைஞானி படைப்புகள், இசைஞானியை பற்றி ஒரு புக்கு போட்டேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் உலக இஸ்லாம் மாநாடு கீழக்கரையில் நடந்தது. அந்த உலக இஸ்லாம் மாநாடு கீழக்கரையில் நடந்ததில் அதில் வந்து அதுலேயும் பலாயிரக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த நடுவர் 3 பேர் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. காமு ஷரீஃப், கவி காமு ஷரீஃப் மிகப்பெரிய கவி, கவி மாமேதை காமு ஷரீஃப், மு மேத்தா கவியரசர் மு மேத்தா, அப்புறம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான், 3 பேர் தான் நடுவர். பாலை நிலாங்கிற தலைப்பில் கவிதை போட்டி. அந்த கவிதை போட்டியில் பாலையை நிலாவை சொல்கிறானா இல்லை நபிகளை சொல்கிறான்னு தெரியக்கூடாது. அப்படி ஒரு ஒரு அது ஒரு சூட்சமாக வச்ச கவிதை போட்டி. அது உலக இஸ்லாம் மாநாடு கீழக்கரையில் அதில் நான் முதல் பரிசு வாங்கினேன். அலை போலும் காணல் நெளிந்தாடும், தலைப்பு பாலை நிலா, அலை போலும் காணல் நெளிந்தாடும், நீண்ட அடற்பரப்பாய் மணற்பரப்பு கிடக்கும், இன்ப ஒலிகூறும் பறவைகளின் காணமில்லை, உறைந்திருந்தது இருட்சாரம் எங்கும், இந்த உலகத்தின் மேனியில் ஒரு நோயாய் அந்த உறுப்பு நிலம் நெருப்பு நிலம் விளங்கும், அலைபோலும் காணல் நெளிந்தாடும் நீண்ட அடற்பரப்பாய் மணற்பரப்பு கிடக்கும், இன்ப ஒலிகூறும் பறவைகளின் காணமில்லை, உறைந்திருந்தது இருட்சாரம் எங்கும், இந்த உலகத்தின் மேனியில் ஒரு நோயாய் அந்த உறுப்பு நிலம் நெருப்பு நிலம் விளங்கும், அங்கே கலை சிந்து ஒளி வார்க்க ஆமினாத்தாய் கருவளர்த்த நபி நிலவே நீ உதித்தாய், பொட்டிழந்த வெண்மேக பெண்ணினத்தை பொசுக்குகின்ற உலகில் நீ வந்ததால் தான், பொட்டிழந்த வெண்மேக பெண்ணினத்தை பொசுக்குகின்ற உலகில் நீ வந்ததால் தான், மொட்டவிழ்ந்து விண்மீனை பொட்டாய் வைத்தாய், மோட்சத்தின் இருப்பிடம் தாய் பாதம் என்றாய், பட்டவனம் பசுமை நிலம் என்றே பேதம் பார்க்காமல் ஒளி கொடுத்தாய், மூடமேக கட்டறுத்த பாலைவன நிலவே கவிநிலவு புவி நிலவு நபியே நீதான், தஞ்சவன வருவோருக்கு இடம் கொடுத்தாய், தங்கிய பின் மலம் கழித்தார் அதை எடுத்தாய், நஞ்சு வைத்த யூதப்பன் செயல் பொறுத்தாய், நாமெல்லாம் உடன் பிறப்பு என்றுரைத்தாய், பஞ்சினடி பால் நிலவே முகில் யூதர்கள் பாதகங்கள் செய்தாலும் ஒளி கொடுத்தாய், அஞ்சு நிதம் கொடுமைகளை அனுபவித்த அடிமையரின் விடுதலைக்கு வழிவகுத்தாய், மேற்றிசையில் மெக்காவில் பூத்திருந்தாய், வேதனையின் திசையெங்கும் குளிர்ச்சி தந்தாய், வேற்றுமைகள் ஏதென்றாய், தொழுகை கூட வேற்றுமையின் வேறருக்கும் அழகை செய்தாய், மாற்றமுற வளர்ச்சி பெற கார் இருள்கள் மடிவதற்கே வடிவெடுத்த நிலவே, மின்னல் கீற்றெனவே பலர் இங்கே தோன்றி போவார், மின்னல் கீற்றெனவே பலர் இங்கே தோன்றி போவார், கீர்த்தியுடன் நீ மட்டும் நிலைத்து நிற்பீர்னு. அந்த கவிதை பெரிய கவிதை.
சிறப்பு சார், சிறப்பு சார்,
அப்போ அந்த கவிதை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ரொம்ப பாராட்டினார்.
சூப்பர்,
ரொம்ப ரொம்ப பாராட்டின கவிதை. எனக்கு பாராட்டு மொழிகளில் அது அவர் இது அப்புறம் பெருங்கவிஞர் வாலி, பாலச்சந்தர்.
சரி, சிறப்பு சார். ரொம்ப எங்களுக்கு கேட்கும் போதே அவ்வளவு என்ன சொல்றது மகிழ்ச்சியா இருக்கு இந்த வரிகளை கேட்கும்போது.
ஆமாம், அது வந்து 91 எழுதின பாட்டு. அதில் வந்து பாலச்சந்தர் பாராட்டில் வந்து பாரதியின் அந்த அது கொஞ்சம் எனக்கு இது கொஞ்சம் அதிகம்தான். பாரதியின் அந்த நயங்களெல்லாம் கவிஞர் கருணாநிதியிடம் நான் பார்க்கிறேன். அவர் கையெழுத்து பிரதி எழுதி என்னுடைய புத்தகங்களை அந்த கையெழுத்து பிரதியை போட்டு வச்சிருப்பேன். புதுக்கவிதையின் சிந்தனைகள் இவர் மரபுகளில் தென்படுவதுதான் என் புருவங்களை பொட்டுக்கு ஏற்றுகிறது என்று பெருங்கவிஞர் வாலி.
நோய்ப்படுக்கையில் கிடக்கும் மரபு கவிதைக்கு புதிய ரத்தம் பாய்ச்ச வந்திருக்கிறார் கருணாநிதி, கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இப்படி கவிக்கோ அப்துல் ரஹ்மான், பெருங்கவிஞர் வாலி, கவியரங்குகளின் கதாநாயகன் இலக்கிய மேடை இளவரசன் மு மேத்தா, நிறைய பாராட்டு சான்றிதழ்கள் நிறைய நான் வாங்கியிருக்கேன்.
சிறப்புங்க சார். நீங்கள் இவ்வளோ பேர்கிட்ட பாராட்டு நீங்கள் கவிதை எழுதி வாங்கியிருக்கீங்க சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு பேராசிரியராக இருக்கிறது தான் மகிழ்ச்சியாக இருக்குது, மனநிறைவை கொடுக்குதுன்னு. கல்லூரினாலே பசங்க கவிதை எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் உங்ககிட்ட கவிதை எழுதிட்டு வந்து இது சரியா இருக்கா, இது நல்லா இருக்கான்னு உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் மாநில அளவில் நிறைய பரிசுகள் வாங்கி குவிச்சிருக்கான்.
உங்ககிட்ட இருந்த அந்த திறமையை உங்களுடைய அடுத்த தலைமுறை மாணவர்கள்கிட்டையும் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் சார். இதை விட தாண்டி நீங்கள் இன்னொரு ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க சார். ஒரு ஆட்டோ ஓட்டுநர் முனைவர் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க. அந்த இன்சிடெண்ட்டை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
ஆமாம் ஐயா, அது ரொம்ப நான் வந்து என்னென்னா, நான் எங்கள் மனைவி வந்து அரியலூரில் வேலை பார்த்தாங்க, ஆங்கிலத்துறை. அவங்க பேர் கண்மணி. நான் வந்து இங்கே சென்னையில் நந்தனத்தில் நாங்கள் சனி ஞாயிறு தான் போய் பார்ப்போம். அப்போ அந்த மாணவர் அவர் அந்த PhD மாணவர் பண்ணார், ஆட்டோக்காரர். அவர் வந்து எக்மோரில் இருந்தார். நான் சாலிகிராம அப்பா கொஞ்சம் அர்ஜென்ட்டாக அவசரமாக போகணும், எவ்வளோ தருவீங்க ரொம்ப தான் கேட்டார். அவர் சரி கொடுத்து வண்டியில் போகும்போது எவ்வளோ நாள் தர்றப்பா, அவசரமாக போகணும், எனக்கு சம்பளம் போயிடும். போகும்போது இலக்கிய வரலாறு அவருடைய புக், அவர் புத்தகத்தை அவருடைய ஆட்டோவில் பார்த்தேன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க தம்பின்னு கேட்டேன். நான் MA Tamil படிச்சிருக்கேன்னு சொன்னார். ஐயோ, நான் MA Tamil படிச்சிருக்கீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க, அப்படியா PhD சேர்ந்துக்கிறீங்களா அப்படின்னா. ஏன் நீங்கள் சார் எங்கே சார், நான் எங்கே சார் சேருது அப்படின்னு சொன்னார். நீங்கள் வாங்கன்னு சொன்னால் அப்புறம் எங்கள் மனைவியை பணம் கட்டி அந்த தம்பி படித்தார். ஆட்டோ ஓட்டுற தம்பி படித்து அவர் ஆட்டோ ஓட்டுவார், பகுதி நேரமாக பள்ளிக்கூடத்துக்கு வேலை பார்ப்பார், PhD பண்ணுவார். ஆட்டோ பகுதி நேர முனைவர் பட்ட ஆய்வாளர். கவிப்பேரரசு வைரமுத்து கவிதைகளை திரைப்பட பாடல்களை பற்றி பண்ணார். அவர் வந்து இப்போ வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் வேட்டவலம்ங்கிற ஊரில் அங்கே ஒரு லயோலா காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்குது, அங்கே பேராசிரியர் இருக்கார். இது என்னென்னா ஆட்டோ நான் சொன்னேன், என்ன வந்து கேட்டாங்க, இப்போ என்ன எல்லாம் பேட்டி கேட்காதீங்க, அவரை கேளுங்க, ஏன்னா அவர் தான் PhD பண்ணி வந்திருக்காரு. ஆனால் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கேட்டாங்க, யோ யோ அப்படி என்பவரை ஐயா அப்படின்னு என்று ஆக்கிட்டேன், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் அப்படின்னா. இன்றைக்கி வந்து அது வந்து அப்புறம் கூகுளில் அதெல்லாம் தேடி பார்த்தா உலக அளவில், ஆசிய அளவில், இந்திய அளவில் தேடி பார்த்தா அவர் தான் ஆட்டோ ஓட்டுற டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. முதல் தமிழ் பேராசிரியங்கிற ஒரு பெரிய தலை வணங்கி நேயர்களுக்கு வணங்கி நான் சொல்லிக்கிறேன். அது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். இது ஒரு வாய்ப்பு தான், இது பெரிய நான் சாதனைன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
முதல்ல முனைவர் பட்டம் ஒரு ஆட்டோக்காரருக்கு வாங்கி கொடுத்து அவர் பேராசிரியரும் ஆக்கியிருக்கோம். இந்த பெருமைக்கெல்லாம் காரணம் வந்து நந்தனம் கல்லூரி தான்.
சிறப்புங்க சார், சிறப்புங்க சார். ஒரு ஆட்டோக்காரரை நம்ம வந்து எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற வழிதான் சொல்லி நம்ம கூட்டிகிட்டு போய் விட சொல்லுவோம். ஆனால் அவர் வாழ்க்கையில உயர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க.
அவன் ஆட்டோ ஓட்டுற ஆமாம், ஆட்டோ ஓட்டுறவனுடைய பையன் டாக்டர் பட்டம் பெறுறது தான் பெரிய புரட்சின்னு நம்ம நினைக்கிறோம். அது புரட்சி தான். ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியுடைய மகன் டாக்டர் பட்டம் பெரிய அது புரட்சி, ஒரு புதுமை தான். ஆனால் ஆட்டோ ஓட்டுறவரே டாக்டர் பட்டம் வாங்கினதுங்கிறது இன்னும் ஒரு கூடுதல் மகிழ்ச்சி தானே.
கண்டிப்பாங்க சார். கல்வி தான் ஒரு வறுமையை ஒழிக்கிற மிகப்பெரிய ஆயுதமாக இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார்.
இல்லை
நீங்கள் சொன்னீங்க நிறைய பேர் பாராட்டினாங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த ஒரு பாராட்டை என் வாழ்க்கையில் என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்க அந்த ஒரு தருணம் இருக்கும்ல சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், அது நாங்கள் வந்து திரைப்பட பாடலாசிரியர்களாக கலந்துக்கிட்ட கவியரங்கத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருங்கிற அவர் வந்து முதுகை தட்டி விட்டு கன்னத்தை தட்டி நல்ல ரொம்ப நல்லா இருந்ததியா அப்படின்னு பாராட்டினார். ஏன்னா எங்கள் அப்பாலாம் என்னுடைய பேர், உண்மையான பேர், என்னுடைய பேர் கண்ணன், என்னுடைய பேர் எங்கள் அப்பா கருணாநிதினு வச்சாங்க. ஆனால் அப்படி ஒரு பெரிய தமிழுக்கே ஒரு பெரிய ஒரு தலைவன் அவர் வந்து பாராட்டுனது வந்து எனக்கு வந்து ஒரு 2-3 நாளாக ரொம்ப ஒரு நம்பவே முடியல. சொன்ன வீட்டில் வந்து அதுதானே உலகத்தின் உச்சத்த கட்டமாக. அதே மாதிரி உவமை கவிஞர் சுரதா மரபு கவிதைகளினுடைய உச்சம். அவர் தான் மிகப்பெரிய ஆள். படைப்பின் ஆக்கமும் ஆய்வின் நோக்கமும் இவர் பெற்ற பரிசுகள் கின்னஸில் இடம்பெறும் என்று அவங்கெல்லாம் சொன்னது வந்து ஒரு வாழ்த்தாக தான் எடுத்துக்கணும். அதே நம்ம பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து நம்மளுடைய பயணம் நின்றும். ஓமை கவி சுரதா வந்து பாராட்டுக்குரிய ஓமை அவர் வந்து பாவேந்தர் பாரதிதாசனுக்கு பிறகு உலகம் கொண்டாடக்கூடிய மாபெரும் கவிஞர். ஒவ்வொரு எழுத்துமே கவித்துவமாக இருக்கும். சுரதாவுடைய பாராட்டு.
சரிங்க சார். நீங்கள் இந்த துறையில் நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்களே சார், அந்த விருதுகள் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாங்கம்மா. இப்போ தமிழக அரசினுடைய சிறந்த ஆசிரியர் 2010, அது அந்த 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 பரிசு வாங்கினேன். தமிழ்நாடு அரசினுடைய சிறந்த ஆசிரியர் விருது வாங்கினேன். இப்போ வந்து மரபு கவிதை எழுதலான்னு புத்தகம் தமிழ் வளர்ச்சித்துறை வந்து தமிழக அரசினுடைய விருது, அது ஒரு பெரிய, அது ரெண்டாவது பரிசு. மூணாவது பரிசு முத்தமிழ் காவலர் கியாப்பை விஸ்வநாத விருது, தமிழ்நாடு அரசு விருது மாநில அளவில் வாங்கியிருக்கிறேன்.
நீங்கள் வந்து சொன்னீங்க என்னுடைய பெயர் வந்து கண்ணன்னு இருந்துச்சு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு உங்கள் பெயருக்கு முன்னாடி எல்லாருக்குமே பேர் தான் சார் அடையாளம். ஆனால் உங்கள் பேருக்கு முன்னாடி இன்னொரு ஒரு அடைமொழி இருக்குது, சொற்கோ அப்படின்னு. அது என்ன சார் சீக்ரெட்? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை, அது என்னென்னா கருணாநிதினா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ முத்துராமன்னா நிறைய பேர் இருப்பாங்க, கண்ணன்னா நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, பன்னீர்செல்வம்னா நிறைய பேர் இருக்காங்க, முருகன்னா நிறைய பேர் இருக்காங்களே, கருணாநிதி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. அதை இரா கருணாநிதி போட்டால் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது சொற்கோ கருணாநிதிங்கிறது என்னுடைய மகன் பெயர் சொற்கோ.
சார் நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு குடும்பத்தோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருந்தால் தான் இவ்வளோ விஷயம் பண்ண முடியும். சொல்லுங்கள் சார், உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, எங்கள் குடும்பத்தில் என்ன சப்போர்ட் ஆனாங்க மேடம், எங்கள் அம்மா வந்து பயங்கரமான கவிஞர், பேசுவதே கவிதையாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து எழுத படிக்க தெரியாதவங்க, கைரேகை தான் வைப்பாங்க. விஷாலாட்சியின் பேர் எழுதுவாங்க. எங்கள் அண்ணன் தான், எங்கள் பெரியம்மா பையன் தான் விஷாலாட்சின்னு சொல்லி எழுத கற்றுக் கொடுத்தது. அது மட்டும்தான் தெரியும். எந்த ஊர் பஸ் என்ன கேட்டால் சொல்லுவாங்க. ஆனால் பேசுகிறதெல்லாம் கவிதை. நண்டு கொளுத்தா வலையில் நிற்காது, எடுத்து வச்சும் கொடுத்து வைக்கல, எடுத்து வச்சும் கொடுத்து வைக்கலங்கிற என்ன அழகு பாருங்கள். ஒருத்தனுக்கு இதுதான் எடுத்து வச்சு அதை கொடுத்து வைக்கலம்பாங்க. பேசுவதெல்லாம் கவிதை.
பார்ப்பது கவிதை, பேசுவது கவிதை, உரையாடல் கவிதை. அவங்க அது எங்கள் அப்பா வந்து நிறையா கவிதைகளை மனப்பாடமாக சொல்லுவார். அவர் வந்து ஒரு டீ கடை டீ போட்டுட்டு இரவில் வந்து ஓய்வு எடுக்கிற நேரத்தில் எங்களுக்கெல்லாம் அவ்வளவு சொல்லுவார். எங்கள் அண்ணன் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு மார்க் தமிழில். அதுக்கெல்லாம் அவருக்கு தான் காரணம். அவர் வந்து முருகேசன் சொல்லிட்டு சிங்கப்பூரில் பெரிய இன்ஜினியரு, இப்போ இங்கே தான் இருக்கார். ஆமாம், இதுதான் எங்கள் குடும்பம். என்னோட ஒரே ஒரு பையன், மனைவி வந்து ஆங்கில பேராசிரியர். ஆமாம், இங்கே சென்னையில் தமிழ் வளர்ச்சி மையத்தில் துணை இயக்குநராக இருக்காங்க. ஆமாம்
சிறப்புங்க சார். இப்போ உங்கள் கவிதைகள் அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தை பருவத்தில் உங்கள் அம்மாட்ட இருந்தே ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் பேச பழகின காலத்துலேருந்தே கவிதைகளை கேட்டு தான் இப்போ வளர்ந்துருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம்
ஏன்னா அம்மாவே வந்து பேசுகிறதே கவிதையாக இருக்கும்னு சொல்கிறீங்க, அப்பா அவ்வளவு கவிதைகளை சொல்லுவாருன்னு சொன்னீங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போது பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே நீங்கள் கேட்குறது வந்து கவிதைகளாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மாணவர்கள்ட்ட வந்து கவிதையாகவே பேசும்போது தான், தம்பிகளே அமைதியாயிரு, சொல்லெடுத்து வந்தேன் செல்லெடுத்து உள்ளே வை, பேசுகிறதே கவிதையாகவே இருக்கணும்.
அதனால தான். ஓ
கவிப்பேரரசு வைரமுத்து தொலைபேசியில் பேசும்போது, உங்கள் வெற்றி என்ன சாதாரண வெற்றியானே, எட்டி நடந்த தூரம் இமயத்தை ஜெயிக்கும், உங்கள் சட்டையை பிழிந்தால் சமுத்திரம் கிடைக்கும். யோ, கவிதை பேசுவார்கள், நீ பேசுவதே கவிதை என்று அவரே சொல்வார். கவிதையாகவே பேசுவது, மாணவர்கள்ட்ட உரையாடுவது, அது வந்து இதுக்கெல்லாம் காரணமே பார்த்தீங்கன்னா, இதுக்கு இன்னொரு காரணம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான். அவருடைய கவிதைகளை படித்தா சாதாரண ஒரு கவிஞன் கூட மிகப்பெரிய காவியங்கள் படைப்பான். முதல் முதலிலே 2000-லே கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் வாங்கினதுன்னா, இப்போ முதல் PhD நான் தான். கவிக்கோ கவின்னு அவரே அந்த புத்தகத்தை, அதை PhD புத்தகமாக போட்டார், கவிக்கோவே போட்டார். அவர் ஒரு ஞான தகப்பனாவே, அவருடைய ஞாபகமாக தான், கவிக்கோ ஞாபகமாக தான் என் பையனுக்கு சொற்கோன்னு பேர் வச்சேன். அவரோட நிறைய பயணங்கள் பண்ணுவேன், நிறைய அவரோட இருப்பேன். அப்படி ஒரு கவிஞன், கவிஞர்களெல்லாம் வணங்கக்கூடிய கவிஞன், கவிஞர்களே வியந்து பார்க்கக்கூடிய கவிக்கோ அப்துல் ரஹ்மான்.
ஓகே சார். இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க, பேராசிரியராக இருக்கீங்க, மாணவர்களை ஊக்குவிக்கிறீங்க, அவங்கள போட்டிக்கு தயார்படுத்துறீங்க, புத்தகங்கள் எழுதுறீங்க, கவிதை எழுதுறீங்க, நடிக்கிறீங்க, பல முகங்கள் இருக்குது சார் உங்களுக்கு. இதுக்கான எனர்ஜிலாம் எப்படி சார்?
இல்லை, நான் வந்து எப்படின்னாங்க மேடம், இதில் வந்து நல்ல கேள்வி தான் இதுவும். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி ஒரு நாளைக்கு வந்து 10 கிலோமீட்டர் நடப்பேன். காலையில் 4 மணிக்கு எழுந்திருச்சு, எத்தனை மணிக்கு இரவு படுத்தாலும் 4 மணிக்கு எழுந்திரிச்சு, 4:30 மணிக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரோட கிண்டி அங்கங்கே எங்கெங்கெல்லாம் நடக்கிறாரோ அது கடற்கரை, அதோட நடைப்பயிற்சி போகிறது. அந்த உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம், நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம். நடந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து அது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. நீங்கள் நடந்துக்கிட்டே இருந்தால் போதும்.
வேறு எதுவுமே மெதுவாக கூட நடக்கலாம், ஆனால் நடந்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகேங்க சார். அப்போ ஆரோக்கியமும் மிக முக்கியமான பங்கு இல்லைங்களா நமக்கு நிறைய திறமைகள் இருந்தாலும்.
ஆரோக்கியம்னு இப்போ போகிற போக்கில் பார்த்தா இயற்கையாகவே நமக்கு பல பிரச்சனைகள் உண்டாகுது.
சரிங்க சார்.
இந்த நேரத்தில் நம்ம பாதுகாப்பு கவசம் நடைபயிற்சி தான்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்கள் வாழ்க்கையில் நடந்த நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த பாராட்டுக்கள், நீங்கள் எழுதின புத்தகங்கள், நீங்கள் மாணவர்களுக்கு செய்தது, ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவரை கூட ஒரு முனைவர் பட்டம் வாங்க வைக்கிற அளவுக்கு அவர்கள் மேலே நீங்கள் கல்விக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் போனதே எங்களுக்கு தெரியல. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப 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 மகிழ்ச்சி.